அச்சத்தை போக்கும் அச்சம் சாஸ்தா தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் பரவலாக காணப்படும் வழிபாடுகளில் ஒன்று சாஸ்தா வழிபாடு குடும்பத்தோடு தங்களின் குலதெய்வமாக வணங்கப்படும் சாஸ்தா கோவிலை தேடி செல்வார்கள் பங்குனி உத்திரமன்று பொங்கல் வைத்து கால் கடுக்க வரிசையில் நின்று தேங்காய் பழம் படித்து வணங்கி சாஸ்தாவின் முகம் பார்த்து அனைத்து வரங்களையும் பெற்று வருகிறார்கள் மக்களின் உலக சாஸ்தா எப்படி தோன்றினார் அதற்கான பல புராண கதைகள் என்றாலும் அவற்றில் ஒன்றை பார்க்கலாம் சாஸ்தா வரலாறு வேள்விகளை பயன்படுத்தாத முனிவர்கள் தாங்களே பெரியவர்கள் என ஆணவம் முப்பெருந்தேவர்களான சிவன் விஷ்ணு பிரம்மா ஆகியோரின் சக்திகளை தாங்களை பெற வேண்டும் என வேள்வி செய்ய தொடங்கினார் தாருகாவனத்தில் நடந்த அந்த வேள்வியை அழிக்க சிவபெருமான் பிச்சாடனார் வடிவமும் விஷ்ணு மோகினி வேடமும் எடுத்து அங்கு வந்தனர் சிவபெருமானின் பிச்சாடனார் தோற்றத்தை கண்ட முனிவரின் மனைவிகள் மனதில் தங்கள் கணவரை விட இவர் அழகாக இருக்கிறாரே என்ற எண்ணமும் தடுமாற்றமும் ஏற்பட்டது விஷ்ணு எடுத்து வந்த மோகனின் தோற்றத்தில் மயங்கிய முனிவர்களின் மனம் வேள்வியில் இருந்து வெளியேறி மோகினியின் அழகில் அலைவாய தொடங்கியது மோகினியுடன் இணைந்தார் இதனால் மோகினியின் கையில் குழந்தை ஒன்று தோன்றியது அந்த குழந்தை வளர்ந்து இளம் பருவத்தை அடைந்த போது சிவபெருமான் வாழ்த்தியபடியே சாஸ்தா என்னும் பெயரில் கிராம மக்களின் காவல் தெய்வமாக உயர்ந்தார் கோபத்துடன் வீரமான தோற்றத்தில் இருக்கும் நிலையில் சாஸ்தாவை ஐயனார் என்றும் அழைக்கின்றனர் பிச்சாடனாருடன் இணைந்த மோகினியின் கையில் தோன்றிய குழந்தை என்பதால் இவரை ஐயனார் என்று அழைத்தனர் இந்த பெயரை பின்னர் ஐயனார் என்று மறுவி விட்டதாகவும் சொல்கிறார்கள் சாஸ்தா மார்பில் பூநூல் அணிந்து சிவபெருமான் அணிந்திருக்கும் அனைத்து அணிகலங்களையும் அணிந்து கொண்டிருப்பார் இளம் வயது தோற்றத்தில் வலது கையில் தண்டம் ஒன்றை வைத்திருக்கும் இவர் இடது கையை இடது காலின் மீது வைத்திருப்பார் இடது காலை மடித்து வீடத்தின் மேல் வைத்துக் கொண்டு வலது காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்திருப்பார் சில இடங்களில் குதிரை அல்லது யானையின் மீது அமர்ந்த நிலையிலும் காணப்படுவார் பூரண சாஸ்தா கோவில்களில் கருப்பசாமி இயக்கியர்கள் மற்றும் இருபத்தி ஒன்று பூட தெய்வங்கள் வழிபடப்பட்டு வருகிறார்கள் சாஸ்தா கோவில்களில் அவர் தோன்றியதாக கருதப்படும் பங்குனி உத்திர நாளில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தருவை தீர்த்த ஐயனா சாஸ்தா கோவில் மிகவும் சிறப்பானதாகும் தாமரபரணி ஆற்றங்கரையில் வயல்வெளிகள் சூழ செழிப்பாக கிராமம் பாலிவன ஊற்றுக்களை போல குன்றுகளில் தேங்கும் நீர் நிலத்தடி நீரோடு சேர்ந்து காட்சி தருகின்றன தருவைகள் என்று அழைக்கின்றனர் ஏனென்றால் தரவை என்ற கிராமத்தில் பச்சை ஆறு தாமிரபரணி ஆறு மாலையாக ஓடினாலும் கூட பாசனத்திற்கு இது போன்ற நீர் காரணமாக இருக்கின்றன தாமரபரணி ஆற்றில் அக்னி தீர்த்தமாக சேரும் நீரூற்றுகள் இதற்கு சான்றாகும் முன்னொரு காலத்தில் தருவை கிராமம் மிகப்பெரிய காடாக இருந்துள்ளது கிட்டத்தட்ட முன்னீர் தாண்டி ராஞ்சேரி வரை காடாக தான் இருந்தது இந்த பகுதியிலிருந்து இருந்து வயல்வழிக்கு செல்பவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது வயல்வழிகளில் வேலைக்கு செல்பவர்களுக்கு விஷப்பூச்சிகளால் ஆபத்து ஏற்பட்டுவிடும் இந்த வழியாக பொருட்களை கொண்டு செல்லும் விவசாயிகள் பொதுமக்களிடம் வழிப்பறையும் நடைபெறும் இதனால் அனைவரும் அச்சத்துடன் சென்று வந்தனர் இந்த தீர தீரஐால் முன்பு நின்று ஐயா எங்கள் அச்சத்தினை தீர்க்க வேண்டும் என்று வேண்டி நின்றனர் இவர்களுக்கு சாஸ்தா வேண்டி அருள் வழங்கினார் ஒரு சமயம் விவசாயி தனது விளை வியாபாரிகளிடம் வழங்கிவிட்டு பணத்துடன் தருவை நோக்கி வந்தார் அப்போது அவரை முகமூடி அணிந்த நான்கு திருடர்கள் வழிமறைத்தனர் கத்தியை காட்டி பணத்தினை கேட்டனர் உடனே அந்த விவசாயி ஐயனே என் மகள் திருமணத்திற்கு சேர்த்து வைத்த பணம் அல்லவா இது இந்த பணத்தை இவர்களிடம் கொடுத்துவிட்டால் என் மகள் திருமணம் என்னாகும் என்று ஐயனை நோக்கி வணங்கி நின்றார் மறுநிமிடம் திருடர்கள் கண்பார்வை பறி போனது வழிபறி திருடர்கள் அனைவரும் கண்பார்வை தெரியாமல் கதறினார் இதையடுத்து விவசாயி அங்கிருந்து தப்பி சென்று ஐயனாருக்கு நன்றி கூறினார் இங்குள்ள ஐயனை வழிவிட தொடங்கிய பிறகு விஷப்பூச்சிகள் தீங்கு செய்யவும் சாசா அனுமதிப்பதில்லை என்கிறார்கள் இப்படி பாமரர்கள் மற்றும் விவசாயிகளின் அச்சத்தினை தீர்க்கும் ஐயனார் என்பதால் இவரை அச்சம் தீர்த்த ஐயனார் என்று அழைக்கிறார்கள் அவர் அருகில் மிக பிரம்மாண்டமான ஆணி இருப்பதால் அச்சம் தீர்த்தா சாசா என்பது இவரது பெயராக மாறிப்போனது இவர் திருமண கோலத்தில் பூரண புஷ்கலையுடன் அமர்ந்த கோலத்துடன் இந்த கோவில் மூலஸ்தானத்தில் உள்ளார் முன்னிட்டு முதல் நாள் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும் மறுநாள் அதிகாலை அபிஷேகம் அலங்காரம் நடந்து பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள் அன்று முழுவதும் அன்னதானம் நடைபெறும் இந்த ஆலயம் தினமும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும் பிரம்மாண்ட அச்சம் சாஸ்தா கோவில் அருகில் ஒரு பிரம்மாண்ட உருவம் உள்ளது இந்த பற்றி ஊரில் வழியாக பேசப்படும் ஒரு சமயம் இந்த சாஸ்தாவை கடந்து ஒருவர் சென்றுள்ளார் அவர் சாஸ்தா அருகில் உள்ள ஆலியை பார்த்து எப்பா இவருக்கு எவ்வளவு பெரிய வயது என்று கேலி செய்துள்ளார் பின்னர் அந்த விவசாயி வயலுக்கு சென்று வேலை பார்த்து கொண்டிருந்த போது அவருக்கு வயிற்று வலி உண்டானது மருத்துவரை பார்த்தும் பயனில்லை அப்போதுதான் வயிறு பற்றி கேலி செய்தது விவசாயிக்கு மன்னிப்பு கோரினார் இதையடுத்து அவர் வயிற்றுவலி நீங்கியது அமைவிடம் திருநெல்வேலி மாவட்டம் ஆலயங்கோட்டையிலிருந்து சேரன் மகாதேவி செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தருவை மெயின் ரோடு இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே சென்றால் கோயிலை அடையலாம்